இன்னைக்கு வந்து சாதாரண வேலை கிடையாதுண்ணே. வலிச்சு கமத்த வந்திருக்கோம்ண்ணே. பார்த்துக்க, எல்லாரும் பயங்கரமாக வலிச்சு கமத்திட்டு தான் உட்காந்துருக்காங்க. ஏன் தெரியுமா? சரியான புல்லு பணண்ணே. நேற்று நீ லீவ் போட்டா நீ இன்னைக்கு நல்ல வயல் நினச்சி வந்திருப்பா.
ஆமா ஆமா அவனே
ஆனால் உன்னை இப்படி மாட்டி விடாம நாங்கள் இருக்கவே முடியும். எப்படி சுரேஷ், கரெக்டு தானே?
கரெக்ட், நியாயமான பேச்சு.
வயல் ரொம்ப மோசம் நினைக்கி, சரியான மோசம் இருந்தாலும் விட விடாத்தியா விடா முயற்சி. நம்ம
விஸ்வரூப வெற்றி சும்மா
சில
வெற்றியை கண்
கிடையாது.
நேரம் லீவ் போட்டு மறுநாள் வருவான், நல்ல வயல் அம்பிடும். ஆனா இன்னைக்கு மோசமான வயல் மாட்டன்னே வந்திருக்கான்.
நேற்று தூங்கிட்டோம்ல, எப்போ ஒருத்த போன் அடிப்பான்
தூங்கிட்டியா?
எப்பா நான் சொல்ல கேளு, அவன் வந்து தூங்கினாலும் ஒன்று விட மாட்டான்.
பாத்துக்க.
ஃபோன் அடிச்சு கேட்டக்கணும்னு சொன்னா, நான் லேட் ஆகிட்டு இன்னைக்கு வர முடியாது, எப்படி நீ களிகாலெல்லாம் போட்டு கொல்லுவியா, நான் இன்னைக்கு லீவ் போட்டேன்னு நினச்சா பார்த்துக்க. லீவ் போட்டு கடவுள் ஒன்று விடலை. அவன் நல்லா போய் எங்கே போய் சாமி கொண்டு வந்தான்?
குலசை
கொலசியில் போய் கொண்டு வந்திருக்கான், நல்ல வயல் கிடைக்கணுன்ட்டு.
பொலசா ஓரி
அப்படியும் கிடைக்கல பாரு.
ஓரி மோனே
அவனுக்காண்டி ஒரு வயல் குறை போட்டது போட்டது தான். இன்னைக்கு வந்தான், மாட்டினான், வலிச்சு கமத்த முடியாமல் கிடக்கான். இந்த குழு குழுப்பு கிளுக்கிழுப்புலையும் அவனுக்கு ஃபோன் கேக்கு.
உற்சாகம் அவனுக்கு, உற்சாகத்தை பாரு அவனுக்கு மகிழ்ச்சி, அவனுக்கு மகிழ்ச்சி ஆரம்பிச்சு ஆளு.
ஆ கேட்டா டீம் மேனேஜ்மெண்ட்டு
ஆளு பே பேரு தான் பெரிய பையன்,
பயங்கரமாக இருக்கு பார்த்துக்க வேலை இன்னைக்கு.
ஆ
பணுது பூரா சேட்டை. அவன் அங்க இந்த பெரிய பையன் தான் சேட்டை பூரா பண்ணுவான்.
அந்த கருவாயன் குசும்புக்காரன்
இவன் இவன் சரியான கோவக்காரன். நேற்று ஏதோ கூட ஒரு துண்டு வெட்டிட்டானா, அதுக்கு கோவப்பட்டு வீட்டுக்கு போயிட்டான்.
அதுக்கும்
வீட்டுக்கு போகல, அங்கே போய் நின்றுக்கிட்டு உடனே நின்று ஏசப்பா சோஸ்திரம் கடவுளே காப்பாத்து அப்படின்னு கிடக்கான், கத்திட்டு கிடக்கான்.
கூடுதான். என்ன பொறுத்தளவு நம்ம செய்யதா சொல்லி அனுப்ப கூடாது அவனை.
கோவப்பட்டு என்ன பிரச்சனை போகுது? ஆமா,
ஒரு நாள் என்ன வெட்ட முடியல வெட்டி தருவான், ஒரு நாள் வெட்ட முடியாம நாட்டி கொடுப்பேன். அப்படி சொல்லி அனுப்ப கூடாது.
யார் நீ?
ஐயோ அப்படி கிடையாது அவனை.
எப்பா அது?
உடனே சொல்லி அனுப்பிச்சு அழுதுதான். நான் கூட விட்டுட்டு அழுதான், கண்ணீர் விட்டு அழுவதான்.
ஒரே அழுவப்பா, ஒரே அழுவ.
நீ பாரு உட்காந்துட்டான், மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு, சோகமா இருக்கான் பாரு.
இது சோகமா இருந்தாலும் உடம்புண்டோம். சரி, அடுத்த வீடியோல பார்ப்போம்.
ம்.